கோவை மாநகர மக்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தெருக்கு போனாலும் சரி மாநகரத்தில் அங்கே வந்து தாய்மார்கள் எங்களை கூட்டு போய் காமிக்கிறதே பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த சாக்கடை பூரா நாறிட்டு இருக்குது, எல்லா சாக்கடையும் நாறிட்டு இருக்குது. மாநகரத்தில் இருக்கக்கூடிய ராஜவாய்க்கால், அதை போலவே நொய்யலாறு, சங்கனூரோட எதுவுமே தூர்வாரதில்லை. இப்படிப்பட்ட மிகப்பெரிய அவல நிலைகள் இந்த மாநகராட்சியில் இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, சாதாரண பொது ஜனங்க வரி விதிப்பு, புதுசா ஒரு வீடு கட்டுறாங்க, சொத்து வரி விதிக்கிறதுக்கு, இல்லை காலியிட வரி விதிப்பதற்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொத்து வரி பெயர் மாற்றம், யாராவது வந்து சொத்தை வாங்கியிருப்பாங்க, வித்திருப்பாங்க, சொத்து வரி பெயர் மாற்றம் விண்ணப்பிக்கிறாங்கன்னு வைங்க, 4 மாதம் 5 மாதம் இல்லாமல் தர்றதே இல்லைங்க. அது மட்டும் இல்லைங்க, அதற்கு பல பல ஊழல்கள், அதில் முறைகேடுகள். அதே மாதிரி கட்டிட அனுமதியா விண்ணப்பிச்சா 6-7 மாதம் இல்லாமல் தர்றதில்லை, கப்பம் கட்டினா தான் தர்றாங்க. அப்படி எல்லா துறைகளிலும் மாநகராட்சியிலே ஊழல் நாற்றம் எடுத்துக் கொண்டிருக்கிறது. இது போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளை மாநகராட்சியின் மீது சுமத்துவதோடு மட்டுமின்றி இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்ற வலியுறுத்தி வருகின்ற 11/3/2020 நாளன்று புதன்கிழமை காலை 10 மணி அளவில் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும், அதை போலவே இன்றைக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய கோவை மாநகர் மேற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் அண்ணன் முத்துசாமி அவர்கள் பொறுப்பு வகிக்கின்ற கோவை மாநகர் மேற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் இந்த மாநகராட்சியினுடைய பல்வேறு அவலங்களை கண்டித்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பொதுமக்கள் அத்தனை பேரும் பெரும் திரளாக பங்கேற்க வேண்டும். பொதுமக்கள் மட்டுமல்ல, வியாபாரிகள், தொழிலாளர்கள், சமூக ஆர்வலர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து தொண்டர்கள், செயல் வீரர்கள் அத்தனை பேரும் பெரும் திரளாக பங்கேற்று இந்த கோவை மாநகராட்சியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அத்துமீறல்கள், அதிகார துஷ்பிரயோகங்கள், அது மட்டுமல்ல மக்கள் விரோத போக்கினை கண்டிக்கின்ற வகையில் நீங்கள் அதெல்லாம் கலந்துக்கணும்னு சொல்லி எங்களது கோவை மாநகர் மாவட்ட கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலும், அதை போலவே எங்களது மேற்கு மாவட்ட மாநகர் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.